வணக்கம் Tamil Valasai நண்பர்களே. அருணகிரிநாதரின் திருப்புகழில் இன்று திருத்தணி முருகன் மேல் பாடப்பட்ட பாடல் ஒன்று பார்க்கலாம். இப்பாடலின் சிறப்பு திருப்புகழின் பெருமையை கூறுவதாகும். திருப்புகழ் ஓதுவோர் அடையும் நன்மைகளை கூறுவது. திருப்புகழை ஓதும்போது மனம் அமைதி பெறும், உள்ளம் உருகும், முருகன் அருள் கிடைக்கும். இது நமக்கு தெரியும். அது அல்லாமல் பகையை வெல்ல முடியும், நாம் என்ன வேண்டுகிறோமோ அதை அடைய முடியும், பிறவியற்ற பெருநிலையை அடைய முடியும். அதாவது கர்ம வினைகளை அகற்றக்கூடியது திருப்புகழ். நெருப்பையே எரிக்கக்கூடிய வல்லமையுடையது திருப்புகழ். அந்த திருப்புகழை பற்றி பார்க்கலாம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். தனத்தன தனத்தம் திமித்திமித்திமித்தின் தகு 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 தன் தன பேரி. தனத்தன தனத்தம் திமித்திமித்திமித்தின் தகு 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 தன் தன பேரி. தடு டுடு டுடு டன் என துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர். தடு டுடு டுடு டன் என துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர். சினத்தையும் உடற் சங்கரித்த மலை முற்றும் சிரித்தறி கொளுத்தும் கதிர்வேலா. சினத்தையும் உடற் சங்கரித்த மலை முற்றும் சிரித்தறி கொளுத்தும் கதிர்வேலா. தினைக்கிரி குரப்பன் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. தினைக்கிரி குரப்பன் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே, திருத்தணி இருக்கும் பெருமாளே, திருத்தணி இருக்கும் பெருமாளே.
இப்பாடலின் பொருள் முருகனின் திருப்புகழின் ஆற்றலையும் பெருமையையும் விளக்குவதாகும். இந்த திருப்புகழ் சித்தி தரக்கூடிய தந்திர திருப்புகழாகும். இதனை வீர ஜெய திருப்புகழ் என்றும் கூறலாம். அருணகிரியார் வேல் வகுப்பில் சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும் என்று பெருமை கூறுகிறார். அதே வேல் வகுப்பில் மலைக்குகையில் அடைபட்ட நக்கீரர் முருகனுடைய திருப்புகழை திருமுருகாற்றுப்படையின் மூலம் பாடி பாடி முருகனுடைய அருளை பெற்றதனால் வேல் அவரை அங்கிருந்து விடுவித்தது. இதை பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் என்று வேல் வகுப்பில் கூறுகிறார். முருகவேளின் புகழை ஓதும் அடியார்களிடம் கோபம் கொண்டவர்களின் தலைக்கும் அவர்களது குடிக்கும் அவர்களது உயிர்க்கும் உத்தரவாதம் இல்லை. ஏனெனில் முருகன் தன் அடியவர்களை காப்பதற்காக அப்பகைவர்களை அழிப்பான். சிரிப்பவர்க்கும் பழிப்பவர்க்கும் திருப்புகழ் நெருப்பாம் என்னும் உண்மையை நாம் அனைவரும் அறிவோம். முருகன் திருப்புகழ் அவருடைய அடியார்கள் வேண்டியதை தரும், மனதை உருகச் செய்யும், இருண்ட கருவை அறுக்கும் எனில் இனி பிறவாதவாறு அவர்களுடைய கர்ம வினைகளை நீக்கும், நெருப்பையும் எரித்து அழிக்கும், மலையையும் பொடிப்பொடியாக்கும். ஆதலால் உனது நிறை புகழை உரைத்து ஓதும் இத்திருப்பணியை எனக்கு தருவாயாக என வேண்டுவதாக. அடுத்து சூரனை வதைத்த போர்க்கள காட்சியை நமக்கு கண்முன் கொண்டு வருகிறார். தனத்தன தனத்தன தகு தகு என்று பேரிகைகள் முரசு வாத்திய முழக்கத்துடன் தடு டுடு டுடு என்று உடுக்கை பறையின் முழக்கத்துடனும் வந்த படையுடன் கொடிய சூரர்கள் வருவதைக் கண்டு அசுர வீரர்களையும் சூரர்களையும் அவர்களின் கோபத்தையும் ஒரு நொடி பொழுதில் அழித்து அங்கனம் அழிபட்டு வீழ்ந்து கிடந்த அவர்தம் பிணமலை முழுவதையும் முருகன் தனது சிரிப்பினால் எரிகொளுத்தி சாம்பலாக்கினான். இதை கந்தபுராணத்தில் கூறுகிறார். சங்கரிக்கப்பட்ட அசுரர் பிண குவியலை எரித்து சாம்பலாக்கியது. பன்னிரு விழிகளும் பிறங்கு வெஞ்சுடர் வடவை போலாக்கி அக்கணத்தில் உற்று நோக்கினன் எரிந்தன கலேவரத் தொங்கல் வெந்து நுண்டுகள் பட்டன என்றும், அலலல விழித்தலோடும் அடலையின் உருவாய் அளித்த என்றும், அத்தனோர் உங்காரத்தால் வெந்துகளாக என்றும் கந்தபுராணத்தில் சூரன் வதை படலத்தை கூறுகிறார். இவ்வளவு பெருமைகள் ஆற்றல் மிக்க முருகன் குரப்பெண்ணான வள்ளியிடம் காதல் கொண்டான். தினை விளைந்த மலையில் வாசம் செய்யக்கூடிய குரப்பெண்ணான வள்ளியிடம் இன்பம் கண்டவன். யாவரும் மதிக்கும் திருத்தணியில் வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய முருகனே, உன்னுடைய நிறை புகழை உரைக்கும் செயல் எமக்கு தந்து அருள்வாயாக என வேண்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.